ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் ஹரி. நான் என்னோடய ஃபேமிலியோடு இன்றைக்கி வெளியே போய் சாப்பிட்லான்னு போன இடம் தான் இந்த பர்கர் கிங். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் வரணும்னு சொல்லிட்டு. என் பசங்க, என் ஒய்ஃபு எல்லோரும் போயிருந்தோம். பசங்களாம் விளாண்டுருந்தாங்க கொஞ்ச நேரம். ஸோ அவங்களாம் நானும் கொஞ்சம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தேன். கடைசியாக என் பொண்ணுக்கிட்ட கேட்டேன், என்னம்மா வேணும்னு. அவங்க எது வேணாலும் சொல்லுப்பா நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடைசியில் சமோசா கேட்டாங்க. சமோசா இங்கே கிடைக்காதும்மா, நான் அதுக்கு பதில் வேறு தரேன்னு சொல்லியிருந்தேன். சரி, வர வரைக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம், ரொம்ப நேரம் ஆச்சு. கடைசியாக வந்தது பர்கர். ஸ்டேக்ஸில் பார்க்குறீங்களே, எல்லாமே வந்துச்சு. மெதுவாக சாப்பிட்டோம். ஒரு மில்க் ஷேக் கூட ஃபினிஷ் பண்ணிவிட்டு கடைசியாக என் பையன்கிட்ட கேட்டேன், சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தான். அப்புறம் அங்கேருந்து கிளம்பி மூவிக்கு போனோம். மூவிக்கு போன இடத்துல பசங்க கொஞ்ச நேரம் விளையாடிருந்தோம் பிவிஆரில். அப்போது ஒரு போஸ்டர் பார்த்தேன். இந்த போஸ்டர் தான் கம் 21st release ஆகுது ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் அடுத்த மூவி என்னென்ன மூவி எது எது வருது அப்கமிங் மூவிஸ் பார்த்துட்டு இருந்தோம். கடைசியாக டிக்கெட்டு கிடச்சி ஒரு படத்துக்கு போனோம். அந்த படம் தான் இந்த படத்துக்கு தான் போகலான்னு பிளான் பண்ணோம். டிக்கெட்டும் கிடச்சிது. ஃபைனலாக போயிட்டு தேட்டர் உள்ளே போனோம். போயிட்டு உட்காந்துட்ட பிறகும் ஒரு சீன் மட்டும் எடுக்க முடிஞ்சது. நல்லா இருந்துச்சு. கடைசியாக ஃபைனலாக என் பையன்கிட்ட எப்படி இருந்துச்சு படம்?
செம்மையா இருந்துச்சு. வாங்க போறோம்.